بحبيب الله طه المصطفى بدر الكمال.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. தொடர் 71. இன்றைய காலகட்டம் என்பது கிடைக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் யாருக்காவது ஃபார்வர்ட் பண்ணக்கூடிய மோசமான காலகட்டம். அதனுடைய உண்மைத்தன்மையை அறிந்து கொள்வது கிடையாது, அதனுடைய பின்விளைவுகளை அறிந்து கொள்வது கிடையாது. கையில கிடைச்சிருச்சா உடனே அந்த செய்தியை ஃபார்வர்ட் பண்ணணும். அதுவும் ஃபர்ஸ்ட் கிடைச்ச மாதிரி அவருக்கு நினைக்கிறாரு, நீ உனக்கு ஒரு செகண்ட்ல கிடைச்ச மாதிரி 1 கோடி பேர் கிடைக்கும், அதனால நீ என்ன செய்யற, ஃபார்வர்ட் பண்ற. பல கோடி பேர் அந்த நேரத்துல ஃபார்வர்ட் பண்றான். ஆனா அதனுடைய உண்மைத்தன்மை என்ன தெரியாது. அதனால இன்றைக்கு சமூகத்திலே எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படுகிறது. ஒவ்வொரு ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நீங்கள் பரப்புவதால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்ன தெரியுமா? மிக மிக மோசமான பாதிப்பு. இரண்டு சமூகத்திற்கு மத்தியிலே, இரண்டு அமைப்புகள் கட்சிகளுக்கு மத்தியிலே பிளவை ஏற்படுத்துகிறது. இரண்டு கொள்கைவாதிகளுக்கு மத்தியிலே பிளவை அது ஏற்படுத்துகிறது. கிடைக்கிற செய்தியெல்லாம் ஃபார்வர்ட் பண்றதுனால ஒரு தனி மனிதனை பற்றிய அவன் நினைக்காத, அவன் சொல்ல வராத ஒரு கருத்து அவன் மீது திணிக்கப்படுகிறது. அவன் அப்படித்தான் சொன்னான் என்று திணிக்கப்படுகிறது. இதற்கெல்லாம் காரணம் என்ன? கேட்ட செய்தியை எல்லாம் போய் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பது. நமக்கு கிடைச்சிருச்சு, அதனால கொண்டு போய் சேர்த்தோம். அதனுடைய உண்மை தன்மையை அறிவதே கிடையாது. இதைத்தான் அல்குர்ஆன் கண்டிக்கிறது. அந்த வசனத்தை தான் நாம் இன்றைக்கு பார்க்கின்றோம். நம்பிக்கை கொண்டவர்களை அழைத்து கண்டிக்கிறது. யார் எப்படி வேணாலும் இருந்துட்டு போறாங்க. மூமின்களே நீங்க சரியா இருங்க, நம்பிக்கையாளர்களே நீங்க சரியா இருங்க. உங்களுடைய விரோதியானாலும் சரி, நண்பனானாலும் சரி, யாரிடத்திலுமே அவதூறை பரப்பாதீர்கள், பொய்யை பரப்பாதீர்கள், இல்லாத பொல்லாத செய்திகளை நீங்கள் பரப்பாதீர்கள் என்கின்ற உபதேசத்தை அல் குர்ஆனினுடைய சூரத்துல் ஹுஜராத் 49வது அத்தியாயத்தின் 6வது வசனத்தில் அல்லாஹ் அதை பதிவு செய்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபைன், உங்களிடத்திலே பாவி ஒரு செய்தியை கொண்டு வந்தான் என்று சொன்னால், ஒரு பாவி, ஒரு அநியாயக்காரன் ஒரு செய்தியை கொண்டு வந்து சேர்க்கிறான். உங்கள்ட்ட செய்தியை கொண்டு வந்தது யாரு தெரியல அப்படின்னு சொன்னாலும் நல்லவன் என்கின்ற பட்டியலில் பார்க்க முடியாது. பாவி என்கின்ற பட்டியலில் பார்க்காவிட்டாலும் யாருன்னு தெரியாதே அவன் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறான். ஒரு news channel கொண்டு வந்து சேர்க்கிறான். நன்மை நாடியா சேர்ப்பான் news சேனல்கள்? பத்திரிகைகள் இன்னைக்கு நன்மை நாடி கொண்டு வந்து சேர்க்கிறதா நமக்கு செய்திகளை? ஒருபோதும் கிடையாது. அப்ப பத்திரிகைகள்ல வரக்கூடிய ஒரு 80% செய்திகள் பொய்யை, இருக்கக்கூடிய செய்திகள் ரொம்ப பில்டப் பண்ணி கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சூழலை பார்க்கின்றோம். பத்திரிகைகள் மீது மக்களுக்கு முழுக்க முழுக்க நம்பகத்தன்மை கிடையாது. தங்களை பத்தி தங்களுக்கு ஆதரவா ஒரு செய்தியை போட்டா முஸ்லீமா இருந்தாலும் என்ன செய்வான், அந்த பத்திரிகையை ஆதரிப்பார். முஸ்லீம் அல்லாதவராக இருந்தாலும் ஆதரிப்பார். அப்பா பரவாயில்லையா, நீயே பேசிட்டியா அப்படின்னு பேசுவார். அது எவ்வளவு பெரிய news சேனலா இருந்தாலும் சரி. அப்போ பத்திரிகைகள்ல வரக்கூடிய 80% செய்திகள் செய்தி நடந்திருக்கும், அதுல ஒரு 50-60 பொய்களை சேர்த்து இல்லாத பொல்லாத செய்திகளை எல்லாம் வச்சு ஒரு கற்பனை, ஒரு கதை, ஒரு டிராமாவை அந்த செய்தி சேனல்கள் நடத்தி கொண்டிருக்கும். இன்னைக்கு எல்லாருமே அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதை வந்து நம்ம என்ன செய்யறோம், இன்னைக்கு பாக்குறோம். அப்ப இல்லாத ஒரு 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 நமக்கு தெரியாத ஒருவர் ஒரு செய்தியை கொண்டு வந்தாலும் சரி, அதுல நம்ம எப்படி இருக்கணும்னா ஃபதபையனு, நீங்கள் தெளிவடைந்து கொள்ளுங்கள். ஃபதபையனு அப்படின்னு சொன்னா நீங்கள் அந்த செய்தியை குறித்து விசாரித்துக் கொள்ளுங்கள். அன் துசீபு கௌமம் பி ஜஹாலா, அறியாமையின் காரணமால் நீங்க அந்த செய்தியை விசாரிக்காம, உங்களுக்கு அதை விளங்காம, அந்த செய்தியை நீங்கள் அறியாததின் காரணத்தினால் ஒரு சமூகத்தாருக்கு நீங்கள் தீங்கிழைத்து விடலாம் என்று அல்குர்ஆன் பேசுகிறது. தொடர்ந்து அல்லாஹ் சொல்றான், நீங்க மூமின்களாக இருக்கக்கூடிய நீங்க தீங்கு விளைவிச்சிருவீங்க. விளைவிச்சுட்டு உங்களுக்கு அப்புறம் நீங்க என்ன செய்வீங்க தெரியுமா? ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன். இதை நினைச்சு நீங்க செய்ததை நினைச்சு நீங்க என்ன செய்வீங்க? கை சேதப்பட்டவர்களாக, கவலைப்படக்கூடியவர்களாக மாறிவிடுவீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அப்ப அந்த செய்தி முதல்ல விசாரிக்க வேண்டியது தானே, விசாரிச்சுட்டா முடிஞ்சிருச்சு. அப்ப இல்லாத ஒரு அவதூற பரப்புறோம். இன்னைக்கு சமூகத்துல என்ன ஒண்ணு ட்ரெண்டா இருக்குன்னா, எனக்கு பிடிச்ச ஒரு தலைவர் அவர் சொன்னா சரியா இருக்கும், எனக்கு பிடிச்ச ஒரு தலைவர் அவர் சொன்னா கரெக்டா இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிறகு எவனும் அப்படி கிடையாது. இந்த உலகத்துல அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிறகு யாரும் அப்படி கிடையாது. அந்த தூதருக்கு பிறகு எனக்கு பிடிச்ச ஒரு தலைவர் அவர் சொன்னா, அவர் முஸ்லீமா இருக்கட்டும் அல்லாதவராக இருக்கட்டும், யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், எனக்கு பிடிக்கும், அந்த நடிகரை பிடிக்கும், அந்த தலைவரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றதுதான் கரெக்ட், அவருக்கு பின்னாலதான் நம்ம நிக்கணும்னு முடிவெடுக்கிறான் பாருங்க. இதுதான் இந்த உலகத்தில் ஆகப்பெரிய முட்டாள்தனம், ஆகப்பெரிய முட்டாள்தனம் அதுதான். அவற்றையும் அநீதி இருக்கும், ஏதோ பிழையில் செய்து விட்டார் என்று சொல்வது வேறு, அவற்றையும் அநீதி இருக்கும், மனிதன் என்கின்ற அடிப்படையில் செய்து விட்டான் என்று சொல்வது வேறு. அதுவும் ஒன்னு ரெண்டுக்கு தான் சொல்ல முடியும். எல்லாத்துக்கும் அந்த தலைவர் அப்படி தப்பு தப்பாவே செய்தார் என்றால் அவருடைய மனநிலையை நம்ம என்ன செய்யணும், பரிசோதிக்கணும். அப்ப அப்படி சொல்றதுங்கிறது வேற. இங்க நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், எல்லா விஷயங்களும் சரிதான் என் தலைவர் சொன்னால் அவருக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் எல்லா வகையிலும் சரியாகத்தான் இருப்பார்கள் என்று நினைப்பது ஆகப்பெரிய முட்டாள்தனம். ஆகையால் நமக்கு ஒரு செய்தி வருதா, அந்த செய்தியை குறித்து உண்மைத்தன்மையை ஆராய வேண்டும். அல்லாஹுடைய தூதர் கூட சொல்றாங்க, கேட்டதையெல்லாம் பரப்புவன் தான் பொய்யன். இந்த உலகத்துல பொய்யன் யார்? என்ன செய்தியெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் பரப்புறது, கிடைக்கிறதையெல்லாம் பரப்புறது. இவன் பொய்யன் என்பதற்கு சாட்சி. இன்னைக்கு வாட்ஸ்அப் குழுமங்களிலே, பேஸ்புக் போன்ற முகநூல் தளங்களிலே இன்றைக்கு என்ன நடக்குது, எது கிடைக்குதோ அதை எடுத்து பரப்புறது. நமக்கு பிடிக்காதவனை பத்தி செய்தி வந்துருச்சு, பரப்பு, ஜாலி, உனக்கு ஜாலியா இருக்குது. ஆக மோசமான குணம். அதை மீன்களாக நாம் அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த தொடரிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.